வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு நீங்களும் உங்கள் நட்சத்திரங்களும். அதாவது முதலில் நாம் அஸ்வினி நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்வோம். இது ஹயக்ரீவரின் ஆராதனை தேவதை. கிரீக்கில் கேஸ்டர் அண்ட் பொல்லாக்ஸ் என்பார்கள். அஸ்வினி, இதன் அதிபதி கேது. கலைவாணி பிறந்த நட்சத்திரம். அசுவம் என்றால் குதிரை என்று பொருள். இது குதிரை போல் இருப்பதால் இதற்கு இந்த பெயர் வந்தது. இது 6 புள்ளி வடிவத்தில் இருக்கும். இதனை டிசம்பர் மாதத்தில் இரவு காணலாம். தேவதை சனி பகவான். தலம் திருநள்ளாறு, அதாவது பரிகாரத்தலம். அதி தேவதை சரஸ்வதி. பிரம்மா இந்த திருநள்ளாறு வந்தபோது அது தர்பை அதிகமாக விளைந்து தர்ப ஆரண்யமாக காடாக இருந்தது. தனது பிரம்மா தண்டத்தால் பிரம்ம தீர்த்தத்தை உண்டாக்கினார். சரஸ்வதியும் வாணி தீர்த்தம் என்பதையும் அவர் உருவாக்கினார். ஆக வாகனமான அன்னமும் ஓம் எனும் பிரணவ வடிவம் கொண்ட தடாகம் ஒன்று உருவாக்கப்பட்டது. இறைவனை வழிபட்டதால் இந்த ஸ்தலம் திருநள்ளாறு, அதாவது தர்பாரண்யம் மிக முக்கியத்துவம் பெறுகின்றது. அஸ்வினி குமாரர்கள் என்பார்கள், இரட்டை குழந்தைகள். அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் விடியல் மாலையை குறிப்பவர்கள், குதிரை முகம் கொண்டவர்கள், இளமை என்றும் இளமை உடையவர்கள். அதாவது சேரியட்டை தங்க ரதத்தை ஓட்டி விடுவர். அவர்கள் தஸ்ரா நஸ்தயா என்ற பெயர் ஆயுர்வேதத்தில் விற்பன்னர். அவர்கள் மகாபாரதத்தில் பாண்டவர் இரட்டை பிள்ளைகள் நகுலன் சகாதேவனாக இருக்கு அவர்களுக்கு தந்தை ஆகின்றனர். இவர்களை மாஸ்டர் இன் சர்ஜிக்கல், அது ஒரு தனி கதை, தாத்ரேடன் சம்பந்தப்பட்டது. அது போனாலும் அதிகம் போகும், இந்த ஒரு நட்சத்திரத்துக்கே எல்லாம் போயிடும். அதனால் அடுத்தது பரணிக்கு வருவோம். துர்காதேவி பிறந்த நட்சத்திரம். இதன் அதிபதி சுக்கிரன். இதன் வடிவம் பூவை அதே நிலையில் பூத்தது போல் இருக்கும். அதாவது புடலம்பூ என்று சொல்லுவார். இதன் வடிவம் திருத்தலம் பரிகாரத்திற்கு திரு ஆலங்குடி. பதஞ்சலி, வியாகரபாகவதர் ஆகியோர் அனுகிரக தாண்டவம் கண்ட ஸ்தலம் இது. ரத்தன சபை. காரைக்கால் அம்மையார் இந்த தலத்திற்கு தலையால் நடந்து வந்தது. திரு நடனங்களை கண்ட இடம் ஊர்த்துவ தாண்டவம். அதாவது காதில் இருந்த மணிக்குழையில் ஒன்றை கீழே வீழ்த்தி பின் அதனை இடக்காலால் பெருவிரலால் சிவன் எடுத்து தன் காதில் பொருத்தி கொள்வது. தனது உடலின் இடபாகத்தை அளித்தது. மார்கழி மாதம் வானில் இதை காணலாம். அடுத்தது கார்த்திகை நட்சத்திரம். அக்னி பகவான் அவதரித்த நட்சத்திரம். இதன் அதிபதி சூரியன். முருகன் அவதாரம் செய்தது. அவரைக்காய் போல வடிவம், நேரான அவரைக்காய், 6 நட்சத்திர கூட்டங்களின் அமைப்பு. மார்கழியில் இதனை காணலாம். மேஷத்தில் 3 20 டிகிரி, ரிஷபத்தில் முதல் 10 டிகிரி. தேவதை ஆதிசேஷன். தலம் நாகப்பட்டினம். ஆதிசேடன் பூதித்த தலம். பரிகார தேவதை நடராஜர். அடுத்தது ரோகிணி. தசாவதாரம் புரிந்த திருமால் உதித்த நட்சத்திரம். இதன் அதிபதி சந்திரன். இது 5 உருளை வடிவ நட்சத்திர அமைப்பு. டிசம்பரில் காணலாம். திருத்தலம் கீழ்ப்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம். இதை அல்டபேரான் என்று ஆங்கிலத்தில் அழைப்பர். மிருகசீரிசம். தேவதை வனதுர்கை. தலம் கதிராமங்கலம். சந்திரன் உதித்த நட்சத்திரம். இதன் அதிபதி செவ்வாய். ரிஷபத்தில் கடைசி 2 பாதம், மிதுனத்தில் முதல் 2 பாதம். இந்த நட்சத்திரத்தை ஜனவரி மாதம் காணலாம். பரிகார தேவதை காலபைரவர், ஓரியன். அடுத்தது திருவாதிரை. சிவன் உதித்த நட்சத்திரம். இதன் அதிபதி ராகு. ஒற்றை நட்சத்திரம். ஜனவரி மாதம் காணலாம். நல்ல ஒளி. சனி பகவான் இதன் தேவதை. தலம் திருக்கொள்ளிக்காடு, அக்னீஸ்வரர் வழிபட்ட தலம். பெட்டால்ஜியூஸ் என்று கிரீக்கில் அழைப்பார்கள். அடுத்து புனர்பூசம். தேவதை குரு பகவான். தலம் ஆலங்குடி. வட்ட வடிவம், 5 நட்சத்திர கூட்டம். ஜனவரி மாதம் காணலாம். அதாவது சர்க்கிள் ஷேப்பில் இருக்கும். அது டிடிமாய் என்று பெயர், மீனிங் ட்வின்ஸ் என்று பெயர். பரிகார தேவதை சுப்பிரமணியர். அடுத்தது பூசம். புடலம்பு 3 நட்சத்திரம். குரு பகவான் உதித்த நட்சத்திரம். தன் பிறந்த ராசியிலேயே உச்சமடைகிறார் குரு பகவான். இதன் அதிபதி சனி. எங்கு குரு சனி இணைவு ஏற்படுகின்றதோ அங்கே மாந்தம் எனப்படும் அஜீரண கோளாறு. இது கேட்டர்பில்லர் போன்ற வடிவமைப்பு. பிப்ரவரி மாதத்தில் காணலாம். பரிகாரஸ்தலம் குச்சனூர். இதற்கு அதாவது புருஷ சுத்த ஹோமம், இதுதான் இதன் பரிகாரம். பரிகார தேவதை மகாவிஷ்ணு. அடுத்தது ஆயில்யம். ஆயில்யம் ஆதிசேஷன் அவதரித்த நட்சத்திரம். இதன் அதிபதி புதன். தேவதை சனீஸ்வரன். திருத்தலம் திருப்பரங்குன்றம். 6 நட்சத்திரங்கள் உள் அடக்கியது. டிராகோனி போல் வடிவமைப்பு. பிப்ரவரி மாதம் இரவு காணலாம். பாப நிவர்த்தி, சர்பசாந்தி.
அடுத்தது மகம். சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம். இதன் அதிபதி கேது. தேவதை தில்லைக்காளி. திருத்தலம் சிதம்பரம். பாபநிவர்த்தி ஸ்கந்த புராணம். 5 நட்சத்திரம் கொண்ட பல்லக்கு போன்ற உருவம். பிப்ரவரி 20 இதனை காணலாம். பூரம் பார்வதி தேவி உதித்த நட்சத்திரம். இதன் அதிபதி சுக்கிரன். கண் போன்ற அமைப்பு. அதனால தான் மாரியம்மன் வழிபாடு. ஆடிப்பூரம் மார்ச் மாதம் வானில் பார்க்கலாம். தேவதை உத்வாகநாதர். தலம் திருமணஞ்சேரி. இது பரிகாரம் ஸ்ரீ சுக்தஹோமம். உத்தரம் இது தேவதை வாஞ்சியம்மன். திருத்தலம் மூலனூர். சூரிய பகவான் உதித்த நட்சத்திரம். இதன் அதிபதி சூரியன். மார்ச் மாதம் இரவில் தெரியும். திருசுபரண ஜபம். இதற்கு பாவ நிவர்த்தி. அஸ்தம் ஐயப்பன் அவதரித்த நட்சத்திரம். இதன் அதிபதி சந்திரன். 5 நட்சத்திரம் கைபோல் இருக்கும். அரபியில் ஹத் என்பார்கள். ஹத் என்றால் கை, அதாவது உதவுவது. ஏப்ரல் மாத இரவு காணலாம். தேவதை ராஜதுர்கை. திருத்தலம் திருவாரூர். பரிகாரம் ஸ்ரீ சுக்த ஜபஹோமம். அடுத்தது சித்திரை. இதில் விஸ்வகர்மா ஜனித்தார். இதன் அதிபதி செவ்வாய். ஒற்றை நட்சத்திரம் வெள்ளையாக இருக்கும். ஏப்ரல் மாதம் இரவில் காணலாம். தேவதை ராஜதுர்கை. தலம் திருவாரூர். பரிகார என்னவென்றால் ருத்ர அபிஷேகம். அடுத்தது சுவாதி. வாயு பகவான் அவதரித்த நட்சத்திரம். இதன் அதிபதி ராகு. சிகப்பு வண்ணம், ஒற்றை நட்சத்திரம். ஜூன் மாதம் இரவு காணலாம். தேவதை சனீஸ்வரன். திருத்தலம் திருவானைக்காவல். பாவநிவர்த்தி ராமாயண வடலம். அடுத்தது விசாகம். முருகன் அவதரித்த நட்சத்திரம். இதன் அதிபதி குரு. தேவதை சனீஸ்வரர். திருத்தலம் சோழவந்தான். மட்பாண்ட சக்கரம் போல் 5 நட்சத்திரம். ஜூன் மாதம் இரவு தெரியும். பரிகார சுல்ப சுக்த ஜபஹோமம். அடுத்தது அனுஷம். மகாலட்சுமி அவதரித்த நட்சத்திரம். அதிபதி சனி. ஜூலை மாதத்தில் தெரியும். தேவதை அருள்மிகு மூகாம்பிகை. திருத்தலம் திருவிடைமருதூர். இது குடைபோல் இருக்கும் அல்லது வாழைப்பூவை கவித்தது போல் இருக்கும். இதற்கு பரிகார நிவர்த்தி ருத்ர ஏகாதசினி. அடுத்து கேட்டை. சிகப்பு வண்ணம், கவிழ்ந்த முக்கோணம் போல வடிவம். ஜூலை மாதம் வானில் தெரியும். தேவேந்திரன் உதித்த நட்சத்திரம். இதன் அதிபதி புதன்.
தேவதை அங்காள பரமேஸ்வரி. திருத்தலம் பல்லடம். பாவனிவர்த்தி லலிதா சகஸ்ரநாமம் செய்யலாம். அடுத்தது மூலம். இதன் அதிபதி கேது. அனுமன் உதித்த நட்சத்திரம். 5 நட்சத்திரங்களின் கூட்டு தொகுப்பு, சிங்கத்தை போன்ற தோற்றம். ஜூலை மாதம் வானில் தெரியும். இறைவன் சிங்கீஸ்வரர். தலம் மப்பேடு. பாவனிவர்த்தி சூரிய நமஸ்காரம். அடுத்தது பூராடம். வருண பகவான் குபேரன் உதித்த நட்சத்திரம். இதன் அதிபதி சுக்கிரன். 2 நட்சத்திரம் டயகனலாக இருக்கும் நிலை ஆகஸ்ட் மாதத்தில் காணலாம். இறைவன் ஆகாயபுரீஸ்வரர். தலம் கெழுவழி. பாபநிவர்த்தி புருஷ சுக்த ஹோமம். உத்ராடம் பூராடம் போலவே ஆகஸ்ட் மாதம் இதனை காணலாம். விநாயகர் அவதரித்த நட்சத்திரம். இதன் அதிபதி சூரியன். தேவதை தட்சிணாமூர்த்தி. திருத்தலம் தருமபுரம். பாவநிவர்த்தி மசான பைரவர் ஆராதனை வழிபாடு. திருவோணம். திருமால் அவதரித்த நட்சத்திரம். இதன் அதிபதி சந்திரன். செப்டம்பர் மாதம் வானில் காணலாம். திருவோணம் பண்டிகை நடக்கும் காலம் அல்லவா? தேவதை ராஜகாளி அம்மன். தலம் கெட்டுப்பட்டி தெட்டுப்பட்டி. பாவநிவர்த்தி புருஷ சுக்த இஷ்டி. அடுத்தது அவிட்டம். இந்திராணி, அதாவது தேவேந்திரனின் மனைவி பிறந்த நட்சத்திரம். இதன் அதிபதி செவ்வாய். 3 நட்சத்திரம் முக்கோண வடிவில் கூர்முனை மேலிருக்கும். செப்டம்பர் மாதத்தில் காணலாம். பாவநிவர்த்தி ரிக்வேத பவமான சுக்தம். அடுத்தது சதயம். யமதர்மன் தோன்றிய நட்சத்திரம். இதன் அதிபதி ராகு. ஒட்டகம் போன்ற உருவ அமைப்பு. அக்டோபர் மாதம் இரவில் காணலாம். தேவதை சனீஸ்வரர். தலம் திருச்செங்கோடு. பாவநிவர்த்தி ரிக்வேத மன்யு சுக்தம். அடுத்து பூரட்டாதி. இதுதான் குபேரன் உதித்த நட்சத்திரம். நான் தவறுதலாக பூராடத்தை சொல்லிவிட்டேன். இதன் அதிபதி குரு. 2 நட்சத்திர இணைப்பு கட்டில்கால் போல வடிவம். அக்டோபர் மாதம் இரவு காணலாம். தேவதை ஆதிசேஷன். திருத்தலம் காஞ்சிபுரம். பாவநிவர்த்தி பவமான சுக்தம் மன்யு சுக்தம். அடுத்தது உத்தரட்டாதி. காமதேனு உதித்த நட்சத்திரம். இதன் அதிபதி சனி. பார்வைக்கு 1 ஆனால் 2 நட்சத்திரங்களினால் ஆனது. அக்டோபர் மாதம் இரவு காணலாம். இறைவன் சகஸ்ர லட்சுமீஸ்வரர். தலம் தீயத்தூர். பாபநிவர்த்தி சௌபாகிய லட்சுமி ஹோமம். அடுத்து ரேவதி. சனி பகவான் உதித்த நட்சத்திரம். இதன் அதிபதி புதன். 3 நட்சத்திர கூட்டம், மீன் போன்ற அமைப்பு. நவம்பர் மாதத்தில் இரவில் காணலாம். இறைவன் கைலாசநாதர். தலம் காரகுடி. பாபநிவர்த்தி ருத்ர ஏகாதசினி. நீங்கள் அதாவது பலன் காணும் பொழுது நட்சத்திரங்களை இணைத்து காண வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? இந்த நட்சத்திரங்களுக்கென்று சில குணங்கள் இருக்கும், அவை அந்த கிரகங்களுக்கு இருக்கும். ஆக அந்த கிரகங்கள் எந்த இடத்தில் இருக்கின்றதோ அதன் தன்மைக்கு ஏற்றாற்போல் நீங்கள் பலனை அனுசரித்து அதில் இணைத்து பார்க்கலாம். ஆக இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு ஓரளவு உங்கள் நட்சத்திரத்தை பற்றி நாம் பிறந்த நட்சத்திரம் இந்தந்த அமைப்பை கொண்டது என்று உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்கள் நட்சத்திரத்தையும் அந்த காட்சியை காணலாம். நிறைய பேருக்கு இது தெரிவதற்கு வாய்ப்பில்லை. பொதுவாக நட்சத்திரம் என்றால் சொல்லிவிடுமோ என்று தவிர்த்து இந்த நட்சத்திரம், இதன் அமைப்பு, இதன் வரலாறு நமக்கு தெரிவதற்கு சில புத்தகங்கள் என்ன கிட்டத்தட்ட ஒரு 4-5 புக்கிலேருந்து ஒவ்வொரு லைனாக எடுத்து உங்களுக்கு கோர்த்து அதை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அவ்வளோதான். நட்சத்திர பலன் என்று வரும்போது நீங்கள் இன்டர்நெட்டில் பார்க்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு என்னென்ன அவர்கள் புக்கே போட்டு இருக்கிறார்கள். பெரிய பெரிய புக்காக இருக்கும் நட்சத்திர பாதத்திற்கு. ஆக அது பெரிய புக்கு 400 பக்கம் வரலும் இருக்குது. அப்போ அதை நாம் இதில் ஃபீட் பண்ண முடியாது 5 நிமிஷத்துக்குள்ளே. ஸோ நீங்கள் அந்த மற்றதை வந்து நீங்கள் நட்சத்திரத்தை பாதத்தை எடுத்துக்கலாம். அடுத்தது உதாரணமாக செவ்வாய் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் இருந்தால் என்ன பலன், 2ஆம் பாதத்தில் இருந்தால் என்ன பலன், அது பொது பலனில் இருந்து சற்று மாறுபடும். அதே குரு நிற்கும் பொழுது உத்திராடம் 1இல், அப்போ இந்த 9 கிரகங்களும் ஒரே நட்சத்திர பாதத்தில் இருந்தாலும் இந்த 9 கிரகத்திற்கும் 36 வகையான பலன் வந்துவிடும் ஒரு நட்சத்திரத்தை பொறுத்தவரை. என்றால் ஒவ்வொரு உதாரணமாக பூர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இந்த 9 கிரகம் இருக்கும்போது 9 விதமான பலன் வரும். அப்போ உங்களுக்கு 4 பாதத்துக்கும் என்ன ஆகுது, 36 ஆயிரம், ஒவ்வொரு பாதத்திற்கும் 36 வந்து விடுகின்றது. அப்போ உங்களுக்கு இந்த 108 பாதத்துக்கும் என்ன ஆகும், 972 பலன்கள் வரும் நட்சத்திரத்தை பொறுத்தவரை. ஸோ அதை நாம் வந்து நிதானமாக தான் கணிக்கணும். ஜென்ரலாக ப்ரிடிக்ட் பண்ணால் அது அவ்வளோ சோம்பப்படாது, பலன் சரியாக வராது. ஆக நீங்கள் நட்சத்திரத்தை பற்றி, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை பற்றி ஓரளவு நீங்கள் அறிந்து கொள்ள என்னால் முடிந்ததை செய்தேன். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.